சூரிய குடும்பத்தில் ஆறாவதாக அமைந்துள்ள கிரகம் தான் சனி கிரகமாகும். வியாழன் கிரகத்துக்கு அடுத்தபடியாக சூரிய குடும்பத்தின் இரண்டாவது மிகப்பெரிய கிரகமாகவும் சனி கிரகம் இருக்கு. சனி கிரகத்தின் விட்டம் 1.20 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். நமது பூமியை விடவும் 9 மடங்கு மிகப்பெரிய கிரகமாக சனி கிரகம் இருக்கு. வாயு கிரகமான சனி கிரகத்தின் வளிமண்டலத்தில் பெரும்பாலும் ஹைட்ரஜன், ஹீலியம், மீத்தேன் போன்ற பல வாயுக்கள் அதிகமாகவே நிரம்பி காணப்படுது. கடந்த மாதம் கூட சனி கிரகத்தினை சுற்றி வரக்கூடிய 92 புதிய நிலவுகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. சூரிய குடும்பத்தில் தற்போது அதிக நிலவுகளை கொண்ட கிரகமாக சனி கிரகம் இருக்கு. சனி கிரகத்திற்கு இப்போது 274 நிலவுகள் என்பது இருக்கின்றதாம். சனி கிரகத்தின் சராசரி வெப்பநிலையானது -178 டிகிரி செல்சியஸாக இருக்கின்றது.